நாம எல்லாரும் ரசிச்ச ஒரு தலைவரையும் கொண்டு வந்திருக்கோம். இதோ உங்களுக்காக ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி குரால் நத்தத்திலிருந்து வாசக பெருமக்கள் அனைவரின் கவனத்திற்கு, ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி குரால் நத்தமானது சேலத்திலேயே மிகச் சிறந்த துவக்கப்பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பள்ளி என்பதை பெருமையுடன் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுதேவ். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குழந்தைக்கு 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்ன ஞாபகம் இருக்கா? நான் சொன்னதெல்லாம் நினைவு வச்சிருக்கீங்களா? நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? உறக்க உற ஹலோ.
நம் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்பி வரவேற்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுதேவ். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி குரலத்தத்தில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்ன ஞாபகம் இருக்கா? நான் சொன்னதெல்லாம் நினைவு வச்சிருக்கீங்களா? நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு. சரி சரி, அந்த கனவின்படி நானும் தம்பி விவேக்கும். அது சரி, தம்பி விவேக் யாருன்னு தெரியுதா?
தெரியல. அவர்தான் நீங்கள் கொண்டாடுகின்ற சின்ன கலைவாணர் நடிகர் விவேக். எல்லாரும் அருமையா தலையாட்டுறீங்க. நாங்க இரண்டு பேரும் இயற்கையை பாதுகாக்க மரம்லாம் தீர்மானிச்சோம். எத்தனை மரம் தெரியுமா? யாரோ சரியா சொல்றீங்க. ஆமா, 1 கோடி மரம். வேலையை மட மட மடன்னு ஆரம்பிச்சோம். 75 லட்சம் மரங்கள் நட்டுட்டோம். அதுக்குள்ள கடவுளுக்கு என்ன அவசரமோ தெரியல. முதல்ல என்ன, அதுக்கப்புறம் தண்ணியில் விவேக்கா அழைச்சிட்டு போயிட்டாரு. பாக்கி 25 லட்சம் மரங்கள் நடப்படாமலே இருக்கு. உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு முழு நம்பிக்கை வந்துச்சு. உங்களால் அது முடியும், உங்களால் மட்டுமே முடியும். பாக்கி 25 லட்சம் மரங்களை நீங்கள் நடுவீங்க நான் நம்புறேன். ஏன் மௌனமா இருக்கீங்க? நீங்க நடுவீங்க, நாட்டை காப்பாற்றுவீங்க. நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கலாம் ஐயா அவர்களின் கனவு காப்பாற்றப்படும் என்று உரைத்து, தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மலங்காட்டிலிருந்து விஷாலினி அவர்கள் உங்களிடையே ஆங்கிலத்தில் உரையாற்ற வருகிறார். கரவொலி எழுப்பி விஷாலினியை வர.